Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். தேசிய அளவுலையும் மாநில அளவுலையும் இருக்கக்கூடிய இரண்டு தலைவர்கள் எக்ஸ் வலைதளத்துல ஒரு ட்விட்டை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த பதிவு பயங்கர வைரலா வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன போட்டிருக்காங்க, யார் போட்டிருக்காங்க அப்படின்னா, மாநில அளவுல இருக்கக்கூடிய தலைவரான விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, சுதந்திர தினத்துக்கு ஆளுநர் அவர்கள் எல்லா கட்சியுமே அழைச்சிருக்காங்க, அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே வந்து அழைச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வழக்கம் போல அவர் அழைச்ச மாதிரி வழக்கம் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி புறக்கணிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தக் லைஃப் பதிவை வந்து போட்டிருக்காரு. என்னப்பா இவரு எக்ஸ் பதிவுல வந்து இந்த மாதிரி வந்து ஆளுநருக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி நெல்லையில மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துல ஜூன் ஜோசப் அப்படிங்கிற மாணவி ஆளுநர் கையால பட்டம் பெறமாட்டேன்னு மறுத்தது வந்து பெரும் வைரலா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தேசிய அளவுல யார் வந்து என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரசினுடைய தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தேர்தல் ஆணையம், அதாவது இந்திய தேர்தல் ஆணையமான இசிஐ என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, எனக்கு இறந்தவங்களோட டீ குடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்திருக்கு. நான் செத்தவங்களோட டீ குடிச்சிட்டு இருக்கேன், அதுக்கு இசிஐக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. எதனால அப்படி போட்டாரு? செத்தவங்களோட உண்மையிலே டீ குடிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா குடிச்சிருக்காரு. பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமானது எஸ்ஐஆர்னு சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்தம் வந்து ஜூன் இருபத்தி நாலுல இருந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இதுல பல வாக்காளர்களை இறந்து விட்டதா நீக்கி இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்ததா நீக்கப்பட்டிருக்காங்க. முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் இடம்பெயர்வு, அதாவது பீகார்ல இல்ல வேற மாநிலத்துக்கு போயிட்டாங்க, வேலையின் காரணமாக வேற இடத்துக்கு நிரந்தரமா போயிட்டாங்க அப்படின்ற காரணங்களால தேர்தல் ஆணையம் அவங்கள வந்து நீக்கி இருக்கு. இப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்ததா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுல பல நபர்கள் இல்ல நாங்க வந்து உயிரோட தான் இருக்கோம், ஆனா இந்த தேர்தல் ஆணையம் வந்து நாங்க இறந்துட்டுதான் சொல்லி எங்களை வாக்காளர் பட்டியல இருந்து எங்களை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி எஸ்ஐஆர் குறித்து விசாரணை வந்து சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு ஆஜராகிறதுக்கு பீகார்ல இருந்து டெல்லிக்கு வந்திருக்காங்க. இல்லங்க நாங்க உண்மையிலே இறக்கல, நாங்க உயிரோட தான் இருக்கோம், ஆனா எஸ்ஐஆர்ல வந்து நாங்க இறந்துட்டதா சொல்லி வாக்காளர் பட்டியல இருந்து எங்களை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆஜராயிருக்காங்க. அப்பதான் எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தியை பார்த்து அவர்கிட்ட பேசியிருக்காங்க. அப்பதான் வந்து டீ குடிக்கிற போது இந்த விவாதங்கள் நடந்திருக்கு. ராகுல் காந்தி கேட்கிறாரு, உங்களுக்கு எப்படி இது தெரியும், எல்லாருக்கும் இதுதான் நடக்குதா, உங்களுக்கு மட்டும் தான் நடந்திருக்கா அப்படின்னு கேட்கிறப்போ அந்த ஏழு பேர் வந்திருக்காங்க. அந்த ஏழு பேர்ல ஒருத்தர் சொல்றாரு, எங்களுக்கு மட்டும் இது நடக்கல, கிட்டத்தட்ட ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஐம்பது பேராச்சும் இப்படி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாங்க இறந்துட்டதா சொல்லி எங்களை நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஐம்பது பேர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பலருக்கும் பெரிய ஆச்சரியமாயிருக்கு. என்னடா இது, தேர்தல் ஆணையமானது இந்த அரசினுடைய மிகப்பெரிய ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடியா இருக்கக்கூடியது, இந்த அரசியல் அமைப்புல இயங்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் இப்படி பல லட்சம் மக்களை இறந்துட்டாங்கன்னு சொல்லி நீக்கியிருக்காங்க. உண்மையாலே இறந்திருந்தா நீக்கியிருந்தா ஓகே, ஆனா உயிரோட இருக்கிற பட்சத்திலேயே அவங்க நீக்கியிருக்காங்க அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு எதிரானது தானே அப்படின்னு சொல்லி பல மக்களும் கொதித்தெழுந்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் பதினோரு டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தது. அந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸ்ல ஆதார் கார்டு இல்ல, ரேஷன் கார்டு இல்ல, இந்த மாதிரி அடிப்படைன்னு சொல்லப்பட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் அதுல இல்ல. இதன் அடிப்படையில தான் தேர்தல் ஆணையத்தை நோக்கி உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இல்ல தேர்தல் ஆணையம் வந்து ஆதார் கார்டு வேண்டான்னு சொல்றாங்க, மற்ற போதிய அடிப்படை ஆதாரங்களாக இருக்கக்கூடிய ஆவணங்களை வேண்டான்னு சொல்றாங்க, இது இல்லாம எப்படி மக்கள் வந்து தங்களை வந்து இந்த நாட்டோட மக்கள் தான் நிரூபிப்பாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இது குறித்தே எதிர்கட்சிகள் பலரும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி தேர்தல் ஆணையத்தால இவங்க இந்த நாட்டோட மக்கள் தான், இந்த நாட்டோட குடிமக்கள் தான் அப்படின்னு உறுதி செஞ்சுதான் வாக்காளர் அட்டையை குடிப்பீங்க. மறுபடியும் இந்த மக்கள் நாங்க இந்த நாட்டோட குடிமக்கள் தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய அவல நிலை அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே சொல்றாங்க. நான் இந்த நாட்டோட குடிமக்கள் தானே, நான் மறுபடியும் ஓட்டு போட்டு இவ்வளவு வருஷங்களுக்கு அப்புறம் நிரூபிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்ற சூழலே பெரும் அவல நிலை அப்படின்னு எல்லாருமே சொல்றதை பார்க்க முடியுது. சரி, அந்த டாக்குமெண்ட்ஸ்ல என்னென்ன கேட்டிருக்காங்க, இது கொடுத்துட்டா பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு பலருக்கும் கேள்வி வரலாம். அந்த டாக்குமெண்ட்ஸ்ல நீ படிச்சதுக்கான சான்று கொடு அப்படின்னு கேக்குறாங்க. பாஸ்போர்ட் வச்சிருந்தா பாஸ்போர்ட் இருந்தா அது கொடுன்னு கேக்குறாங்க. உங்க அப்பாவோ உங்க அம்மாவோ இருந்தா அவங்களோட பிறப்பு சான்றிதழ் கொடு அப்படின்னு கேக்குறாங்க. சரி, இத்தனை விவரங்களும் லிட்ரஸி ரேட் அதிகமா இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் கிட்டயே இருக்குமான்னு கேட்டா பெரும் கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும் பட்சத்துல பீகார்ல லிட்ரஸி ரேட் ரொம்ப ரொம்ப குறைவு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் போதிய கல்வி அறிவு இல்லாம வேலையும் கிடைக்காம பக்கத்து ஊர்கள்ல பக்கத்து மாநிலங்கள்ல சென்று வேலை செய்யக்கூடிய அவல நிலை தான் இன்றளவும் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க கிட்ட எப்படி கல்வி சான்றிதழ் இருக்கும்? பாஸ்போர்ட் கேக்குறீங்க, பாஸ்போர்ட் ஒரே ஒரு சதவீத மக்களுக்கு மட்டும்தான் அங்க இருக்கு. சோ இந்த ஆவணங்கள் எல்லாமே அங்க இருக்கிற மக்கள் கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி ஹியரிங் வந்து உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை கேட்கறதுக்கு பதிலாக அடிப்படை ஆவணங்களா இருக்கக்கூடிய ஆதார் கார்டை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி வழக்கறிஞர் முன் வச்சிருந்தாரு. இதற்கு உச்ச நீதிமன்றமானது ஆதார் கார்டானது வசிப்பிடத்திற்கான ஒரு சான்று மட்டும்தான், அது குடியுரிமைக்கான ஒரு சான்றா ஏத்துக்க முடியாது அப்படின்னு நேற்று முன்தினம் சொல்லியிருந்தாங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் இசிஐக்கு ஒரு மிகப்பெரிய கொட்டு வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் நீக்கப்பட்டதா நீங்க சொல்லியிருக்கீங்க, அந்த நீக்கப்பட்ட மக்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு நீங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும். அதுவும் வெறுமனே நீங்க அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் முன்னாடி தந்தது போல தராம ரேடியோக்கள்ல, செய்தித்தாள்கள்ல, சோசியல் மீடியாக்கள்ல மற்றும் வாக்குச்சாவடிகள்லயும் இதை பத்தின டீட்டெயில்ஸை நீங்க கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போல டிராப்ட்ல, அதாவது எஸ்ஐஆர்ல ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தந்த அந்த டிராப்ட்ல அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் நீக்கப்பட்டதா சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த மக்கள் எல்லாரும் நான் வந்து நீக்கப்பட்டதா இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுது, நான் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கேன், நான் உயிரோட தான் இருக்கேன், நான் வந்து வேற மாநிலத்துக்கு போல, இதே மாநிலத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி யாராவது ரிட்டர்ன் வந்து ஃபார்ம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க ஆதார் கார்டை கொடுத்தும் அப்ளை பண்ணலாம், ஆதார் கார்டு இப்ப செல்லுபடி ஆகும் அப்படின்ற தகவலையும் இசிஐக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆக இதுக்கு முன்னாடி ஆதார் கார்டு செல்லாதுன்ற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தது. இப்போ ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. இசிஐக்கும் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள அங்க இருக்கக்கூடிய அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் யார் யார் நீக்கப்பட்டாங்க அப்படின்ற தகவல்களையும் நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். அடுத்த விசாரணை வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து நடைபெறும் அப்படிங்கிற தகவலை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆக இது போன்ற தேசிய அளவுலையும் பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. வாக்குகள் திருடப்படுறதா பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நான் உயிரோட இருக்கும் பட்சத்திலயும் என்னை வந்து நீக்கிறாங்க அப்படின்ற பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க பட்சத்துல ஒரு பக்கம் தொழிலாளர்களும் போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை பலரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சுதந்திர தினம் என்பது சக மனிதனை சக மனிதன் சாதியின் அடிப்படையிலேயோ மதத்தின் அடிப்படையிலேயோ தீண்டாமை பிரிவின் அடிப்படையிலேயோ ஆணாதிக்கம் செய்கிற அடிப்படையிலேயோ யாரும் யாரையும் தாழ்த்தாமல் அடக்குமுறை செய்யாமல் எப்போது சக மனிதன் சக மனுஷனாக இருக்கிறானோ அப்பதான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாரும் சக மனுஷனா சக மனுஷனா மதிப்போம்னு கேட்டுக்கிட்டு இது போன்ற தகவல்களுக்காக நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.